வணக்கம், நான் Sudharson Mahesh. சமீபத்தில் சூர்யாவினுடைய நடிப்பில் வந்திருக்கக்கூடிய kanguva அப்படின்ற திரைப்படம். ஸோ அந்த படம் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி சில பேரும், படம் நல்லாவே இல்லைங்க குப்பங்க அப்படின்ற மாதிரி சில பேரும் வந்துட்டு கருத்துக்கள் தெரிவிச்சிட்டு இருக்கிறாங்க. இந்த நேரத்தில் ஒரு தியேட்டரில் ஒரு வயதான ஒருத்தர் வந்துட்டு படம் பார்த்துட்டு வெளில வராரு. ஒரு யூடியூபர் வந்து அவர்கிட்ட படம் எப்படி இருக்குன்னு கேட்குறாங்க. அவர் படமாங்க எடுக்கிறாங்க, காதுலேருந்து ரத்தமாக வருதுங்க, தலை வலிக்குதுங்க, அப்படிங்க இப்படிங்கன்னு சொல்லிட்டு படம் எடுத்த டிரெக்டர்லேருந்து மியூசிக் டிரெக்டர்லேருந்து படத்தில் நடித்தவங்க வரைக்கும் ஒவ்வொருத்தரையும் வண்டி வண்டியாக பிடிச்சி கிளி கிளி கிளின்னு கிழிச்சிட்டாரு. அந்த வீடியோ சமூக வலைதளங்களில் பெரிய ட்ரெண்டிங்காக மாறிடுச்சு. இந்த மாதிரி படம் வந்துட்டு வந்ததுக்கப்புறமா படத்தை விமர்சனம் பண்ணுறவங்க, மீடியா பர்சன்ஸ், ஜேர்னலிஸ்ட் அவர்கள் படத்துக்கு என்ன மாதிரியான விமர்சனம் கொடுக்குறாங்க அப்படின்றது ஒரு காலத்தில் இருந்தது. ஸோ ஆரம்பத்தில் வந்துட்டு செய்தித்தாள்கள்லையும் நாளிதழ்களையும் வரக்கூடிய விமர்சனங்களை பார்த்து படிச்சுட்டு இருந்தாங்க. அதற்கப்புறம் அதற்காகவே நிறைய வெப்சைட்ஸ்லாம் வந்தது. பிஹைண்ட் வுட்ஸ், இந்தியா கிளிட்ஸ், இந்த மாதிரி பல வெப்சைட்ஸ் வந்தது. ஸோ அதில் அவங்க என்ன மாதிரியான விமர்சனம் கொடுக்குறாங்கன்றது. அதற்கப்புறம் யூடியூபர்ஸ் அவர்கள் சினிமாவை பார்த்து விமர்சனம் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போல்லாம் வந்துட்டு ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ அப்படின்னு சொல்லிட்டு நேராக தேட்டருக்கே போயிட்டு ஒரு மைக் எடுத்துகிட்டு போயிட்டு படம் எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு படம் பார்த்துட்டு வரக்கூடிய ஆடியன்ஸ் கிட்ட கருத்துக்களை கேட்கறது, அதை யூடியூப்ல போடுறது, அதை நிறைய பேர் பார்க்கறது, அதனுடைய வருமானம் அப்படின்னு சொல்லிட்டு யூடியூபர்ஸ் அப்படின்னு போயிட்டு இருக்கிறாங்க. ஸோ அது சென்னை மாதிரியான பெரிய பெரிய நகரங்களில் ஆரம்பிச்சு இப்போ குட்டி குட்டி நகரங்களில் கூட அங்கே இருக்கக்கூடிய தியேட்டர்ஸில் இந்த மாதிரியான ரிவ்யூஸ் வாங்குறது அப்படின்றது வழக்கமாக இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு ரிவ்யூ தான் சமீபத்தில் ஒரு பெரிய ட்ரெண்டிங்காக மாறிச்சு. அந்த படம் பற்றின ஒரு நெகட்டிவான இமேஜையும் கொண்டு வந்தது. ஸோ அந்த பெரியவர் எப்படி வந்துட்டு அந்த படம் நல்லா இல்லை, படம் பார்க்க போனால் காதுலேருந்து ரத்தம் வருது, தலையெல்லாம் வலிக்குது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஓவராக இமேஜின் பண்ணி சொன்னாரோ, அவரை வந்துட்டு உனக்கு படமே பார்க்க தெரில, வயசான காலத்தில் நீலாம் என் சினிமாவுக்கு வர, தேட்டருக்கு வர அப்படின்ற மாதிரி எதிர்க்க எதிர்த்தரப்புலேருந்து கருத்துக்களும் வந்திருந்தது. ஸோ இந்த நேரத்தில் தயாரிப்பாளர்கள் சங்கம் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, எல்லா தியேட்டர்ஸும் இந்த மாதிரி யூடியூபர்ஸை தியேட்டர் வளாகத்துக்குள்ளேயும் சரி தியேட்டருக்கு பக்கத்துலேயும் சரி ரிவ்யூ பண்ணுறதுக்கு அனுமதிக்க கூடாது அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த விஷயத்தை நம்ம எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, முதல்ல அந்த தியேட்டர் உரிமையாளர்களும் சரி தயாரிப்பு சங்கமும் சரி ரிவ்யூ பண்ணவே கூடாது அப்படின்னு சொன்னாங்க இல்லையா. ஸோ இது வந்துட்டு கருத்து சுதந்திரம் அப்படின்றதுல வைக்கக்கூடிய ஒரு பெரிய தடைக்கெல்லாம் நம்ம பார்க்க முடிகிறது. ரிவ்யூ பண்ணவே கூடாது அப்படின்னு சொல்கிறதுக்கு எந்த உரிமையும் கிடையாது. நீங்கள் ஒரு பொருளை பப்ளிக் கிட்ட விற்கிறீங்க அப்படின்ற பொழுது அதை பார்க்கக்கூடியவர்கள், வாங்கக்கூடியவர்கள், நுகரக்கூடியவர்கள் அந்த படம் நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு சொல்லக்கூடிய எல்லா உரிமையும் இருக்குது. ரிவ்யூவே பண்ணக்கூடாது அப்படின்னா இது வந்து ஒரு சர்வாதிகாரம் மாதிரி தான் தெரியுது. ஸோ இப்படி தான் வந்துட்டு கொஞ்சம் வருஷங்களுக்கு முன்னாடி மலையாளத்தில் ஆமி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் வந்தது. அந்த படம் பற்றின நெகட்டிவான ரிவ்யூ வரும் பொழுது சோஷியல் மீடியாவில் இந்த மாதிரி இதை வந்து எங்களுடைய ப்ராடக்ட் எங்களுடைய ப்ராடக்டை இவங்க யூஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு கண்டென்ட் காப்பிரைட்டு கிளைம் பண்ணாங்க. ஸோ எல்லா ரிவ்யூவையும் வந்துட்டு கூகுள் தரப்புலேருந்து டெலீட் பண்ணக்கூடிய ஒரு வேலையை அவங்க செஞ்சாங்க. அதை அவங்க மலையாளத்தில் டைப் பண்ணி அனுப்பும் பொழுது அதை பற்றின ஒரு தெளிவு இல்லாமல் கூகுளும் வந்து அந்த படம் சார்ந்த ரிவ்யூ யார் யாரெல்லாம் போட்டாங்களோ எல்லா போஸ்ட்டையும் டெலீட் பண்ணக்கூடிய வேலையை செஞ்சுருந்தது. ஸோ அதே மாதிரியான ஒரு சூழலை தான் நம்ம இதில் கவனிக்க முடிகிறது. படத்துக்கு ரிவ்யூவே பண்ணக்கூடாது, தியேட்டர் வாசலில் தியேட்டருக்கு பக்கத்தில் கூட நீங்கள் ரிவ்யூ பண்ணுறதுக்கு அனுமதிக்கக்கூடாதுன்னு சொல்கிறது என்ன மாதிரியான ஒரு நியாயம் அப்படின்றது தெரியல. தியேட்டர் வளாகத்துக்குள்ளே அப்படின்றத நம்ம ஓரளவு அக்செப்ட் பண்ணிக்கலாம். தியேட்டருக்கு வெளியில் படம் பார்த்துட்டு வர்றவங்க கிட்ட ரிவ்யூ கேட்கறதுக்கு அனுமதிக்கக்கூடாதுன்றதுக்கு அது தியேட்டர்காரங்களுக்கே எந்த அளவுக்கு உரிமை இருக்குது அப்படின்றது தெரியல. அது அவரவரினுடைய உரிமை அப்படின்றத நம்ம கவனிக்கணும். இன்னொரு பக்கத்தில் இந்த மாதிரி தியேட்டரில் போயிட்டு ரிவ்யூ பண்ணிட்டு வர்றவங்க அதை பார்த்து தான் மற்றவங்க படத்துக்கு போகிறாங்க அப்படின்றதுலையும் ஒரு பெரிய கொஷின் மார்க் இருக்குது. முன்னாடியெல்லாம் வந்துட்டு ஆர்ஜே பாலாஜி பிக் எஃப்எம்ல வேலை பார்த்துட்டு இருக்கும் பொழுது பல படங்களை கழுவி கழுவி ஊற்றிருக்கிறாரு. ஸோ அவருக்கு பகிரங்கமாக மிரட்டல் கூட வந்திருக்குது. அப்போ அவரே சொல்லியிருந்தார், ஏங்க இந்த சென்னையிலேயே கிட்டத்தட்ட பத்து ரேடியோ ஸ்டேஷன் இருக்குது, என் ப்ரோக்ராம் எவ்வளோ பேர் கேட்குறாங்கன்னு தெரியாது, கேட்குறதுல எவ்வளோ பேர் படத்துக்கு போகிறாங்கன்றது தெரியாது, நான் சொன்னதை கேட்டு படத்துக்கு போகாமல் இருக்கிறவங்க எவ்வளோ பேருன்னு தெரியாது, இதெல்லாம் ஒரு பெரிய இஷ்யூ நினச்சி நீங்கள் பேசிகிட்டு இருக்கிறீங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். ஸோ அந்த மாதிரி தான் வந்துட்டு என்ன மாதிரியான நெகட்டிவ் ஃபீட்பேக்ஸ் வந்திருந்தாலும் படத்தை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க போய் பார்க்க தான் செய்வாங்க, படம் பார்க்கவே மாட்டேன்னு நினைக்கிறவங்க போகவே மாட்டாங்க. ஸோ அதனால் வந்துட்டு இது பாதிக்கும் ஒரு சின்ன ஒரு விஷயமா இருக்குமே தவிர இதை நம்பி இந்த படம் முழுவதுமாக தோல்வி அடைந்ததற்கு இவர்கள் தான் காரணம் அப்படின்ற மாதிரி சொல்கிறது நியாயமே கிடையாது. இன்னொரு பக்கத்தில் அந்த ரிவ்யூ பண்ணுறாங்க இல்லையா, அவங்களுக்கும் கூட வந்துட்டு ஒரு சென்சார் வைக்கணும். யார் என்ன வேணாலும் பேசுகிறாங்க, எல்லாத்தையும் நம்ம எடுத்து போடணும் அப்படின்றது கிடையாது. நாம் ஒரு ஒரு பத்து பேர்கிட்ட படம் எப்படி இருக்குன்னு கேட்குறோம், அதில் நாலு பேர் நல்லா இருக்குன்னு ஒரு டீசெண்டாக ஒரு நல்ல ரிவ்யூ கொடுக்குறாங்க, மீதி மூணு பேர் சம்மந்தமே இல்லாமல் வாய்க்கு வந்ததெல்லாம் வளர்றாங்க அப்படின்னா அதை நம்ம நம்மளுடைய சேனலில் போடணும்னு அவசியம் கிடையாது. எவ்வளோதான் ட்ரெண்டிங்காக இருந்தாலும் சரி, எவ்வளோதான் வந்துட்டு நேச்சராக இருக்கிற மாதிரியான விஷயங்களை பேசியிருந்தாலும் சரி, அதை நம்மளுடைய வியாபாரத்துக்காக போட்டோம் அப்படின்னா நம்மளுடைய தரத்தையும் கெடுக்கும். ஸோ அதற்கு என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த யூடியூபர்ஸ் இந்த மாதிரியான தரம் இல்லாத மோசமான ரிவ்யூ போடுறவங்கள அவங்கள லா லீகலாக அவங்க மேலே அட்டாக் பண்ணலாம். அவங்கள ஒரு கண்ட்ரோலுக்குள்ளே கொண்டு வரதுக்கான முயற்சிகளை இந்த சினிமா துறையில் இருக்கிறவங்க செய்யலாம். அந்த மாதிரியெல்லாம் செஞ்சாங்க அப்படின்னா தான் இது ஒரு, அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க ஆரோக்கியமான ரிவ்யூவை நாங்கள் வரவேற்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரியான முன்னெடுப்புகளை எடுக்கணுமே தவிர நீங்கள் ரிவ்யூ பண்ணுறதே கூடாது, ரிவ்யூ பண்ணுறதுக்கு அனுமதிக்கவே கூடாது அப்படின்னு சொல்கிறது அது நியாயமாக இருக்காது. அதே நேரத்தில் பொறுப்பை உணர்ந்து யூடியூப் சேனல்கள் நமக்கான உரிமை இருக்குது, நாமளும் ஒரு மீடியா தான், நிறைய பேர் அப்படி தான் நினச்சிட்டு இருக்கிறாங்க. நமக்கு ஒரு சில ஆயிரம் ஃபாலோவர்ஸ் இருந்துட்டாங்க அப்படின்னா நாம் சொல்கிறது தான் சட்டம், நம்ம சொல்கிறது தான் எல்லாரும் கேட்குறாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு மைண்ட் செட்டுக்குள்ளே வந்துடுறாங்க. அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் நமக்கான பொறுப்பு இருக்குது, நம்மை நம்பி இவ்வளோ பேர் ஃபாலோ பண்ணுறாங்க, அவர்களுக்கு ஒரு நல்ல வழி அப்படின்றத தாண்டி நியாயமான ஒரு விஷயத்தை கொடுக்கணும் அப்படின்ற ஒரு தார்மீக உரிமை மற்றும் கடமையோடு இருந்து அதை உணர்ந்து அவங்க ரிவ்யூ பண்ணாங்க. நியாயமான விஷயங்களை மட்டும் கொடுத்து எவ்வளோதான் ட்ரெண்டிங், எவ்வளோதான் விஷயங்களை பிரபலமாகலாம் இந்த வீடியோனால் அப்படின்றதெல்லாம் தூக்கி ஓரமாக வச்சுட்டு நம்முடைய கடமையும் பொறுப்பையும் உணர்ந்து அந்த யூடியூபர்ஸ் அந்த தியேட்டருக்கு போயிட்டு ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோவில் அவங்களுடைய ரிவ்யூவை வாங்கி கொடுக்கக்கூடிய, ஃபீட்பேக்கை வாங்கி கொடுக்கக்கூடிய யூடியூப் சேனல்ஸ்கள் அவர்களினுடைய பொறுப்பை உணர்ந்து செயல்பட்டார்கள் அப்படின்னா அது சிறப்பாக இருக்கும். அது மட்டும்தான் ஒரே வழியாக தெரியுது. மற்றபடி கட்டுப்படுத்துறது, இதனால தான் சினிமா பார்க்க வர்றவங்க வரமாட்டுறாங்க. குறிப்பாக இந்தியன் டூ, வேட்டையன் இந்த மாதிரியான படங்கள் ஃப்ளாப் ஆனதுக்கும் நெகட்டிவ் ஃபீட்பேக் தான் காரணம் அப்படின்னு ஒட்டுமொத்தமாக பழிய போடுறது இங்கே இருக்கக்கூடிய சினிமா பார்க்கக்கூடிய ரசிகர்களுக்கு ரசனையே இல்லை, இதை பார்த்து தான் இந்த மாதிரியான ரிவ்யூவை பார்த்து தான் அவங்க சினிமாவுக்கே வராங்க அப்படின்ற மாதிரி நீங்களாக யோசிக்கிறீங்களோ அப்படின்ற மாதிரி தோணுது. சினிமா பார்க்கக்கூடிய ஒவ்வொரு ரசிகனுக்கும் அவனுக்கான அறிவு, நாலேஜ், அவனுக்கான ரசனை அப்படின்றது இருக்குது. படம் நல்லா இல்லை அப்படின்னா நல்லா இல்லைன்னு தான் சொல்லுவாங்க. அதற்காக வந்துட்டு இந்த ரிவ்யூலாம் இல்லை அப்படின்னா கூட வந்துட்டு நல்லா இல்லாத படத்தை நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு யாரும் சொல்ல மாட்டாங்க. எந்த ஒரு ப்ராடக்ட்டுக்குமே வேர்ட் ஆஃப் the மவுத்னு ஒன்று இருக்குது. ஸோ நம்ம ஒரு படத்துக்கு போகணும் அப்படின்னா கூட நம்மளுடைய சர்க்கிளில் இந்த மாதிரியான தொடர்ந்து படங்களை பார்க்குற ஒரு பர்சன் கிட்ட போய் நம்ம கேட்போம், படம் எப்படிடா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நல்லா இருக்குது நல்லா இல்லைன்னு சொல்கிறத கேட்டுட்டு சில பேர் போகிறவங்களும் இருப்பாங்க, போகாமல் இருக்கிறவங்களும் இருப்பாங்க. ஸோ அவர்கள் எல்லாருமே வந்துட்டு ஆளுக்கு ஒரு கேமரா வச்சுட்டு ஆளுக்கு ஒரு யூடியூப் சேனல் வச்சுட்டு ரிவ்யூ பண்ணுறது கிடையாது. நார்மலாக கேட்கும் பொழுது நல்லா இருக்கு நல்லா இல்லை அப்படிதான். ஸோ அந்த மாதிரி நீங்கள் எடுக்கக்கூடிய படங்கள் நல்லா இருக்குது அப்படின்னா நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க, நல்லா இல்லை அப்படின்னா நல்லா இல்லைன்னு தான் சொல்லுவாங்க. அதற்காக நல்லா இல்லாத படத்தை நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி யாரும் சொல்ல மாட்டாங்க. ஸோ அந்த அளவுக்கு பார்க்கக்கூடிய ரசிகனுக்கு அவனுக்கான ஒரு நாலேஜ் இருக்குது அப்படின்றத நீங்களும் உணரக்கூடிய ஒரு தருணம் இது. ஸோ யூடியூப் சேனல்ஸ் அவர்கள் அவர்களினுடைய பொறுப்பை உணர்ந்து செயல்படணும். இது ரெண்டும் சேர்ந்திருந்தால் தான் ஒரு தரமான படைப்புகள் வெளிவரதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாகும். ஸோ உணர்ந்து எல்லாரும் செயல்படுவாங்க அப்படின்னு சொல்லி நம்பலாம். மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.